இப்போ வந்து school admission season, college admission season. இப்போ நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்னுடைய குழந்தைகளை வந்து எந்த கோர்ஸில் சேர்த்தணும், எந்த காலேஜில் சேர்த்தணும், எந்த மாதிரியான ஒரு கோர்ஸில் சேர்த்தனா ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் குழம்பிட்டுருப்பாங்க. சில பேர் கவுன்சிலிங் போவாங்க, எதில் பாசிபிலிட்டி நிறையா இருக்குது, எதில் வந்து ஃப்யூச்சர்ஸ் கோர்ஸ் நல்லா இருக்குது, எந்தெந்த வகையில் போனால் நிறைய சேலரி கிடைக்கும், பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய கவுன்சிலர்ஸ் இருக்காங்க. இப்போ நல்லா கவுன்சிலிங் வந்து பெரிய பிஸ்னஸாக போயிட்டுருக்கு, பூமிங் பிஸ்னஸாக போயிட்டுருக்கு கவுன்சிலிங் கொடுக்குறது. பிள்ளைகள் சில விஷயங்கள் நான் இதுக்கு போகிறேன் அதுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு விரும்புவாங்க. பேரண்ட்ஸ் வந்து அவங்க சாய்ஸஸ் இருக்கும். இப்போ இதில் பேரண்ட்ஸ் சாய்ஸஸில் போடுறதா, ஸ்டூடெண்ட்ஸுடைய சாய்ஸஸில் போடுறதா, மற்ற கவுன்சிலர்ஸோட சாய்ஸஸில் போடுறதா, இதெல்லாம் இல்லாமல் நம்ம சுற்றி இருக்கிற அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, ஸ்டூடெண்ட்ஸு, கொலீக்ஸு, டீச்சர்ஸு, மற்ற ஃபீல்டு இருக்கிறவங்க சொல்கிறத கேட்குறதா அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, உங்களுடைய அரஸ்கோப்பை பாருங்கள். அந்த குழந்தைங்களுடைய அரஸ்கோப்பில் வந்து எந்த லைஃப்பில் போனால், எந்த மாதிரியான கோர்சஸில் போனால் அது வந்து சரியாக அவங்க லைஃப்பில் ஷைன் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அரஸ்கோப்பில் பார்க்க தெரியும், பார்க்க முடியும். அந்த மாதிரி தெரிஞ்சு அந்த மாதிரி கோர்ஸில் போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா குழந்தைங்க நல்லா ஷைன் ஆவாங்க. இப்போது நடைமுறை வாழ்க்கையில் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்டெப்லைஸான விஷயம், அவங்க வாழ்க்கையில் அனுபவித்த விஷயம், இல்லை வாழ்க்கையில் அவங்க ஒரு ஆர்வமான விஷயம், இப்படி ஆகணும், என் மகன் டாக்டர் ஆகணும், என் மகன் டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு பெருமை. பெருமை வந்து அப்பா அம்மாவுக்கு தான், குழந்தைக்கு இல்லை. இவங்க என் மகன் வந்து டாக்டர் ஆகணும், என் மகள் வந்து டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள கொண்டு போவாங்க. பட் அவங்க ஒரு விதி கர்மாவோடு வந்திருப்பாங்க, அவங்க ஒரு கர்மாவோடு வந்திருப்பாங்க, அவங்க எதை செய்யணுன்றதுக்காக வந்திருப்பாங்க. அது வந்து அவங்க ஜாதகத்தில் இருக்கும். அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு அந்த லைனில் போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பாங்க, கர்மாவையும் பேலன்ஸ் பண்ணுவாங்க, ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. ஆனால் இதை விட்டுட்டு நிறைய பேரண்ட்ஸ் வந்து நான் நினச்ச ஃபீல்டு தான் போகணும், டாக்டர்ஸ் வந்து என் பிள்ளை டாக்டராக தான் வரணும், என்ஜினியர்ஸ் வந்து என் பிள்ளை என்ஜினியர்ஸாக தான் வரணும், லாயர்ஸ் வந்து என் பிள்ளை லாயர்ஸாக தான் வரணும், இன்னும் சில பேர் வந்து சம்மந்தமே இல்லாமல் என் பிள்ளை இதில் தான் வரணும்னு அவங்க ஒரு ட்ரீம் எய்ம் வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த அரஸ்கோப்பில் வந்து அந்த எய்மில் அவர் இருக்க மாட்டார், அவர் வேறு ஒரு வரம் வாங்கின்னு வந்திருப்பார். அதுக்கு ஆப்போசிட்டான இதில் போகும்போது என்ன ஆகும்னா அவங்களுடைய முன்னேற்றம் தடைப்படும், அவங்களுடைய ஆரோக்கியம் தடைப்படும், அவங்களுடைய சந்தோஷம் தடைப்படும், அவங்களுடைய பண வருமானம் தடைப்படும். பல வகைகள் அவங்க டென்ஷனாலும் ஸ்ட்ரெஸ்ஸாலையும் அவங்க பாதிக்கப்படுவாங்க. இன்றைக்கி இது நிறைய நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி வந்து கல்வி தனியார் மயமான பிறகு இந்த இது வந்து நிறைய நடந்துகிட்ருக்கு. அரசாங்கத்துக்கிட்ட இருந்த கல்வி வந்து தனியார் மயம் ஆயிடுச்சு, எல்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பிஸ்னஸ் ஆன பிறகு காலேஜஸில் விதவிதமான மோட்டிவேஷன் பண்ணி எங்கள் காலேஜில் இதை படிங்க, அதை படிங்க, அதை படிங்கன்னு அவங்க பேரண்ட்ஸும் ரொம்ப அவேர்னஸ், என் பிள்ளை இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு சொல்லிட்டு இவங்க இந்த பேரண்ட்ஸினுடைய ஆம்பிஷன்ஸுக்கும் பிள்ளைகளுடைய ஆம்பிஷன்ஸுக்கும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டு காலேஜ் மேனேஜ்மெண்ட்லாம் ஒரு ஆம்பிஷன் வச்சுருப்பாங்க. அது இன்டர்னல் மேட்டர், அவங்களுக்கு தான் தெரியும். இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஒரு அலைன்மெண்ட்டு செட் ஆகாத பாதிக்கிறது யார் அப்படின்னு சொல்லி சொன்னால் சம்மந்தப்பட்ட மாணவர்கள் தான் பாதிக்கிறாங்க. அதனால் அவங்கவுங்க லைனில் அவங்க என்ன கர்மாவோடு வந்திருக்காங்களோ அந்த கர்மாவில் அதை பண்ணுங்க. சில பேர் வந்து படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. படித்த படிப்பே வேறு, செய்கிற வேலையே வேறு, சம்மந்தமே இருக்காது. அந்த ஃபுல் ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஃபுல் ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. அப்போ எதுக்காக வந்தாங்களோ அந்த வேலையை விட்டு மற்ற வேலை செய்யும்போது அவங்க கஷ்டப்படுவாங்க. பல வகையில் அவங்க கஷ்டமாகறதுக்கு நாமளும் ஒரு காரணமாக இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம இந்தியன் பேரண்ட்ஸ் செய்கிற பெரிய தவறு என்னென்னா, இவங்க மைண்டில் ஒரு இது வச்சுருப்பாங்க, என் பையன் இப்படி தான் வரணும், டாக்டராக தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி ப்ரெஷர் கொடுத்து அவங்க படிக்க வச்சு அவங்க டென்ஷனில் சூசைடெலாம் பண்ணிக்கிறாங்க. நிறைய பேர் நீட் எக்ஸாமில் ஃபெயில் ஆனால் என்ன என்ன அதில் போய் என்ன இருக்குது, சூசைட் பண்ணிக்கிறாங்க. +2 எக்ஸாமில் ஃபெயில் ஆனால் என்ன, சூசைட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு லாஸ்ட் வீக்கு 10th result வந்தது. 10th ரிசல்ட்டை பார்த்துட்டு சில பேர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் என்ன, 10th ரிசல்ட்டை ஃபெயில் ஆனால் என்ன, +2 ரிசல்ட் ஃபெயில் ஆனால் என்ன, நீட்டை ஃபெயில் ஆனால் என்ன? ஐஐடி பெரிய கனவு, இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, அதில் சீட் கிடைக்கிறது பெரிய விஷயம். ஐஐடியில் படிக்கிற பையன் டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸால் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க நிறையா. ஈவன் சென்னையில் நிறையா நடந்திருக்கு. அது ஒரு பெரிய என்கொயரி, அது பெரிய சப்ஜெக்டாக கொண்டு போயிட்டு பெரிய கான்ட்ரவர்சி நடந்துருந்தது. அப்போ ஐஐடி படிக்கிற பையன் ஏன் சூசைட் பண்ணிக்கணும்? எம்பிபிஎஸ் எம்டி படிக்கிற பசங்க ஏன் சூசைட் பண்ணிக்கணும்? ஏன்? டென்ஷன், ஸ்ட்ரெஸ். என்ன டென்ஷன் ஆகி போச்சு உங்களுக்கு? என் படிக்கிற பசங்களும் படிக்கிறதோட வேறு என்ன டென்ஷனு? ஸோ அந்த டென்ஷன்லேயே எம்பிபிஎஸ் படிக்கிற பசங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க. பார்க்குறோம், பேப்பரில் பார்க்குறோம், நியூஸ் பேப்பரில். எம்டி படிக்கிற பையன் சூசைட் பண்ணிக்கிறான். அப்போ என்ன, ஏன் இந்த மாதிரி பசங்களாம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா என்ன? அவங்க அதுக்கு சூட்டபிளாக இல்லை, அந்த படிக்கக்கூடிய தகுதி இருக்கிற மாதிரி அவங்க நினைக்கல, ஏதோ ஒரு வகையில் அவங்க பாதிக்கிறாங்க. ஸோ அந்த அதாவது எந்த ஒரு படிப்பும் எந்த ஒரு தொழிலும் வந்து நாம் எதை வந்து விரும்பி ஆர்வமாக செய்கிறோமோ, அதை வந்து ரொம்ப லைக் பண்ணி என்ஜாய் பண்ணி செய்கிறோமோ, அதனால் நமக்கு கஷ்டமோ துன்பமோ பெரும் வராது. நீங்கள் ஆர்வமான ஒரு படிப்பில் ஒரு பையனை படிக்க விட்டீங்கன்னா ராத்திரி பகல் பார்க்காம ஸ்ட்ரெயின்லாம் படிப்பான்.
நீங்கள் ஒரு பிடிச்ச ஒரு தொழிலை, பிடிச்ச ஒரு வேலையை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, அவன் அந்த பிடிச்ச தொழிலை நல்லா, அதாவது வந்து நேரங்காலம் பார்க்காம அட்டாச்மெண்ட்டோட செய்வான், ரொம்ப அட்டாச்மெண்ட்டோட செய்வான். ஏன்? அவன் கர்மாவில் அது இருக்குது, அவன் ஜீனில் அது இருக்குது, அவன் என்ஜாய் பண்ணி செய்வான். என்ஜாய் பண்ணி படிக்கிறதுக்கும் கம்பல் பண்ணி படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம திட்டி ப்ரெஷர் கொடுத்து படிக்கிறதுக்கும் அந்த குழந்தை தானே எடுத்து படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த கோர்ஸ் எடுப்பா, இந்த கோர்ஸ் எடுத்து நான் அவன் இன்ட்ரெஸ்டடாக நான் படித்து பாஸ் பண்ணுறதுக்கும் நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போது இந்த மாதிரி ப்ரெஷரில் போகிற பசங்க தான், பேரண்ட்ஸுடைய ப்ரெஷர், மற்றவங்களுடைய ப்ரெஷரில் படிக்கிற பசங்க தான் இந்த மாதிரிலாம் சூசைட் பண்ணிக்கிறாங்க. எம்பிபிஎஸ் படிக்கிற பசங்க சூசைட் பண்ணிக்கிறதுக்கும், இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிற பசங்க சூசைட் பண்ணிக்கிறதுக்கும், எம்டி படிக்கிற பசங்க சூசைட் பண்ணிக்கிறதுக்கும், ரீசெண்டாக நர்சிங் படிக்கிற பொண்ணு சூசைட் பண்ணிக்கிச்சு. எல்லாமே நியூஸ் பேப்பர் மெசேஜ் தான். நர்சிங் படிக்கிற பொண்ணு சூசைட் பண்ணிக்கிறதுக்கும் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஏதோ ப்ரெஷர், அவங்க படிக்கிற படிப்பில் அவங்க மனசு ஒன்றில்லை, அவங்க படிக்கிற படிப்பை படிப்பாக நினைக்கல, அதை வந்து டென்ஷனாக. இப்போது ஐஐடியில் ஸ்டூடெண்ட்ஸு, நார்த் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னும் போது ப்ரொஃபஸர்ஸ் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்டாங்க, காலேஜில் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் பேப்பர் செய்தி. ப்ரொஃபஸர் ப்ரெஷர் கொடுக்கட்டும், காலேஜில் ப்ரெஷர் கொடுக்கட்டும், டீன் ப்ரெஷர் கொடுக்கட்டும், யார் ப்ரெஷர் கொடுத்தாலும் உன் படிப்பில் நீ படிக்கும்போது அது என்ன பெரிய ப்ரெஷர் நீ எடுத்துக்கிற? நீ அதை வந்து அது படிப்பை படிப்பாக நினைக்காம அது ஒரு பேர்டனாக நினைக்கிறனால தானே அவங்க கொடுக்குறது ப்ரெஷர் மாதிரி இருக்குது. நீ நல்லா படித்து நீ மார்க் எடுத்தால் அந்த பணத்தை சம்பளத்தை உனக்கு சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ்க்கு ப்ரொஃபஸர்ஸ் கொடுக்க போறியா, நீ எடுத்துக்க போறியா? அந்த பணத்தையும் அந்த மற்ற பெனிஃபிட்ஸையும் நீயும் உன் பேரண்ட்ஸு உன்னுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்டவங்க அனுபவங்களா உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ப்ரொஃபஸர்ஸோ லெக்சரர்ஸோ டீனோ பிரின்ஸிபாலோ அவங்க என்ஜாய் பண்ண போகிறாங்க. நீங்கள் தானே என்ஜாய் பண்ண போகிறீங்க. அப்புறம் ஏன் அவங்கள கை காட்டிகிட்டு இருக்கீங்க? அவங்க ப்ரெஷர் கொடுத்துட்டாங்க, அவங்க செஞ்சிட்டாங்க. நோ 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 நோ, அவங்கெல்லாம் ப்ரெஷர் கொடுக்கல. அவங்க கொடுத்தாலும் டேக்கிள் பண்ண உனக்கு தெரியணும். அவங்க ப்ரெஷர் கொடுத்தாலும் டேக்கிள் பண்ண நமக்கு தெரியும். நம்ம இல்லை, இவங்க ஏதோ ப்ரெஷரில் படிக்கிறாங்க, இவங்க ஏதோ டென்ஷனில் படிக்கிறாங்க, இவங்க ஏதோ ஒரு படிக்கிறாங்க. இந்த பேரண்ட்ஸ் கொடுக்குற ப்ரெஷர்னால பண்ணுறவங்க தான் இந்த மாதிரிலாம் சூசைட் அவங்க பண்ணிக்கிறாங்க. இப்போ என்னால் யாருக்கு பாதிப்பு? சம்மந்தப்பட்ட ஸ்டூடெண்ட்டுக்கு பாதிப்பு, அவங்களுடைய பெற்றோர்களுக்கு பாதிப்பு, அவருடைய உணர்வுகளுக்கு பாதிப்பு, அவங்க படிக்கிற எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்ஸ்க்கும் பாதிப்பு. அதனால் தயவு செய்து யாரையுமே ப்ரெஷர் கொடுக்காதீங்க. அவங்க லைனில் போக விடுங்க. அரஸ்கோப்பில் நல்லா தரவாக பாருங்கள். ஒரு ஜோதிடருக்கு 4 ஜோதிடருக்கு பாருங்கள். விஷயம் தெரிஞ்சு தரவாக சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கி ரொம்ப கம்மியாக இருக்காங்க.
வேலூரில் ஒரு ஜோதிடர் இந்த ஒரு அம்மா போய் கேட்டபோது என் பையனை எந்த படிப்பில் போடணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் லைட்டாக சொல்லி விட்டுட்டு, அம்மா இதை நான் ரொம்ப கேட்காதீங்க, நான் ரொம்ப சொல்லலை, ஏன்னா அது சில பிரச்சனைகள்லாம் வருதுமா, ஆனால் நான் சொல்லம்மா, எனக்கு இப்படி இப்படி இருக்குது, நீங்கள் பார்த்து எப்படி சொல்லுங்க சொல்லுங்க, நான் பட்டு படாமல் சொல்லிட்டாருன்னு ஒரு அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க. வேலூரில் போய் நான் கேட்டேன் சார், ரெஸ்டாரண்ட் கேட்டேன், என் பையனை எந்த கோர்ஸில் போடணும்? அவர் ஸ்பெசிஃபிக்காக இப்படி தான் சொல்லணும் இல்லை, அவர் சொல்லாமல் ஒரு 4 டிபார்ட்மெண்ட்டை சொல்லி இதில் போங்க, இதில் அனுப்பிச்சி விடுங்க, பாருங்கள், ரொம்ப டீப்பாக கேட்காதீங்க, அது ரொம்ப டீப்பாக கேட்டால் அதை சொன்னால் சில பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாராம். That means என்ன அப்படின்னா, அவருக்கு அந்த டீப்பாக உள்ளே போய் பார்த்து இதுதான் போடணும்னு சொல்ல தெரியல. அது சொல்கிறது கொஞ்சம் எஸ்டேட் பண்ணார். நாளைக்கு பையன் ஏன்னா படிக்கல செய்யலை, நாளைக்கு நம்மளை வந்து கேட்பாங்களே, நாம் எதுக்கு மாட்டிக்கணுன்றதுக்காக அவர் லைட்டாக டச் பண்ணி விட்டார். அப்படி இல்லை, ஜாதகத்தை வந்து கரெக்டாக கணிச்சு கரெக்டாக பண்ணி கரெக்டாக நீங்கள் சரியான ஜோதிடர்கிட்ட போய் உள்ளே பார்த்தீங்கன்னா அதில் என்ன இருக்கோ நீங்கள் அதில் போட்டிங்கன்னா அவர் கரெக்டாக ஷைன் ஆவார். அதை தவறி மாற்றி போட்டிங்கன்னா அவரும் சஃபர் ஆவார், மற்றவங்களும் கஷ்டம் கொடுப்பார். அதான் விஷயம். ஸோ ஜாதகத்தில் என்ன இருக்கோ, நம்ம பூர்வ ஜென்மத்தில் என்ன கோர்ஸ் படிக்கணும், எந்த மாதிரி லைனில் போகணும், நம்ம வாங்கிட்டு வந்திருக்க வரம் இருக்கோ, அது ஜாதகம் தெளிவாக இருக்கிறது. அதை பார்த்து அதில் போட்டிங்கன்னா அவங்களோட லைஃப் நல்லாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பாங்க, நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க.